அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to Journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் சொந்த வீடு நான் கட்டணும் அப்படின்னு கனவோடு இருக்கிறவங்க இந்த ஒரு துவாவை உங்களுடைய வாழ்க்கையில் வளமையாக ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு சுபஹான தாலா ஒரு விசாலமான வீட்டை ஏற்படுத்தி தருவான். அதோடு பார்த்திங்கன்னா நமக்கு ரிஸ்க்குலேயும் வந்து பரக்கத் செய்வான். ரிஸ்க் அப்படின்னா நமக்கு உணவாக இருக்கட்டும், நம்முடைய வருமானமாக இருக்கட்டும், இதில் வந்து அல்லாஹுடைய பரக்கத் எதுலேயுமே இருந்தால் தான் அது வந்து ஒரு சிறப்பானதாக இருக்கும். நமக்கு செல்வம் வேண்டுமா, நம்முடைய வருமானத்தில் பரக்கத்து வேண்டுமா, இந்த ஒரு துவாவை வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வளமையாக ஓதிவாங்க. இந்த ஒரு துவாவை நாம் ஓதி வருவதனால நம்மளுடைய வருமானமும் பல மடங்காக பெருகும். நம்முடைய வியாபாரம் நமக்கே தெரியாமல் அது பல மடங்காக பெருகி அதில் அல்லாஹ் நிறைய வந்து நமக்கு பரக்கத் செய்வான். நமக்கு ரிசுக்கை விஸ்தீரணமாக்கி கொடுப்பான். நமக்கு எந்த ஒரு உணவு நெருக்கடியும் இருக்காது. ஒரு விசாலமான வீட்டையும் ஏற்படுத்தி தருவான். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு துவா. நம்முடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நமக்கு அல்லாஹுடைய பரக்கத் வந்து நமக்கு நிச்சயமாக நமக்கு வேணும். இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து மிகவும் குறைவாக தான் சம்பாதிப்பாங்க. ஆனால் அவங்களுடைய செலவுகளுக்கு போக மீதமும் அவங்கள்ட்ட வந்து பணம் இருக்கும். அதுதான் அல்லாஹுடைய பரக்கத். இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் நிறைய சம்பாதிப்பாங்க, ஆனால் கையில் காசு தங்கவே தங்காது. ஏதாவது ஒரு வீண் செலவு வந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு டாக்டர் செலவு, இந்த மாதிரி கையில் காசே தங்காது. எவ்வளோ காசு வந்தாலும் வந்து காலியாகிட்டே இருக்கும். அதில் வந்து அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்காது. நம்மகிட்ட வருமானம் வருது அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வருமானத்தில் ஒரு பகுதியை வந்து நம்ம ஜக்காத்து செய்யணும். தான தர்மங்கள் வந்து நம்ம கண்டிப்பாக செய்யணும். நம்மளுடைய வருமானம் எவ்வளோ, நம்மளுடைய சக்தி எவ்வளவோ அதற்கு தகுந்த அளவுக்காவது நம்மளுடைய நம்ம வருமானத்துக்கு தகுந்த மாதிரி, நம்மள்ட்ட இருக்கிற பொருளுக்கு தகுந்த மாதிரி நம்ம கண்டிப்பாக வந்து ஜக்காத்து கொடுக்கணும். அதெல்லாம் செஞ்சாலே வந்து அல்லாஹ் நமக்கு நிறைய பரக்கத் செய்வான். அதோடு நம்ம தான தர்மங்கள் செய்வதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய பாவங்களையும் மன்னிக்கின்றான். நம்முடைய ரிசுக்குலேயும் வருமானத்துலேயும் பரக்கத் பெருக நம்ம உதவ வேண்டிய அந்த ஒரு சிறப்பான துவா என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அல்லாஹு மகுஃபிர்லி தன்பி வ வஸ்ஸிலி ஃபீதாரி வ பாரிக்லி ஃபீ ரிஸ்கி. அல்லாஹு மகுஃபிர்லி தன்பி வ வஸ்ஸிலி ஃபீதாரி வ பாரிக்லி ஃபீ ரிஸ்கி. இதோடைய பொருள் பார்த்தீங்கன்னா, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எனக்கு ஒரு விசாலமான வீட்டை தருவாயாக, என்னுடைய ரிசுக்கிலும் பரக்கத்தை தருவாயாக. ரிசுக்கு அப்படின்னாலே நான் உணவு, வருமானம், இந்த மாதிரி நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லாமே வந்து நமக்கு ரிசுக்கு தான்.
நம்மளுடைய ரிசுக்கில் பரக்கத் செய்வாயாக அப்படின்னு நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்குறோம். இந்த ஒரு துவாவின் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு நம்மளுடைய வருமானத்தில் மென்மேலும் பரக்கத் செய்வான். நம் வியாபாரமும் பல மடங்காக பெருகும். நமக்கு ஒரு விசாலமான வீட்டையும் ஏற்படுத்தி தருவான். இந்த ஒரு துவாவை உங்களுடைய வாழ்க்கையில் வளமையாக ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய வாழ்க்கையிலும் மென்மேலும் பரக்கத் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.